அனைவருக்கும் வணக்கம். rithanya இறந்து இருபது நாள் கழித்து வெளியான திடுக்கிடும் உண்மைகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரிதன்யாவுடைய மரணத்திற்கு காரணமான கணவரான கவின், மாமனார் மாமியாருக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். tiruppur மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் தொழிலதிபரான அண்ணாதுரை. இவருடைய மகள் தான் rithanya. இவருக்கும் அதே மாவட்டத்தை சேர்ந்த காங்கிரஸ் தலைவரான கிருஷ்ணனின் பேரனான கவின்குமாருக்கும் சுமார் இரண்டு கோடி ரூபாய் செலவில் கடந்த ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி ஊரே வியந்து பார்க்கும்படி திருமணமும் நடைபெற்றது. இந்த திருமணத்தில் மகள் ரிதன்யாவிற்கு பெண் வீட்டார் சார்பில் முன்னூறு சவரன் நகை மற்றும் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வால்வோ காரும் வரதட்சணையாக வழங்கப்பட்டது. ஆனால் திருமணமான எழுபத்தெட்டாவது நாளிலேயே புது பெண்ணான rithanya தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது tiruppur மாவட்டத்தையே உலுக்கியது. மேலும் தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்னாக தன்னுடைய தந்தைக்கு வாட்ஸ்அப்பில் ஆடியோ ஒன்றையும் அனுப்பிவிட்டு rithanya உயிரிழந்துள்ளார். அந்த ஆடியோவில் திருமணமான பத்து நாட்களிலேயே மீதமுள்ள இருநூறு சவரன் நகை எங்கே என கேட்டு தனது மாமியார் கொடுமைப்படுத்தியதாகவும், தன்னுடைய மகனுக்கு வேலை பார்த்து கொடுக்கும்படி கூறியதாகவும், தொடர்ந்து தொல்லை கொடுத்ததாகவும் கூறியிருக்கிறார். மேலும் தன்னுடைய கணவர் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தியதாக அழுதபடியே கூறியும் இருந்தார். குறிப்பாக நான் பாத்ரூம் சென்றால் கூட பின்னாடியே வருவார் என்றும் கூறியிருந்தார். இதனை என்னால் சகித்து கொள்ள முடியாது எனவும், எனக்காக அம்மா அப்பா இருவருமே கஷ்டப்பட்டு உள்ளீர்கள் எனவும், இதற்கு மேலேயும் உங்களை நான் கஷ்டப்படுத்த விரும்பவில்லை என்றும் கூறியிருந்தார். வேறொரு திருமணம் செய்து கொள்ளவும் தனக்கு விருப்பமில்லை எனவும் கூறியிருந்தார். கடைசியாக தன்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறி தனது முடிவிற்கு காரணம் கணவனான kavinkumar, மாமியாரான சித்ராதேவி, மாமனாரான மாமனார் ஆகியோர்தான் மாமியாரான ஈஸ்வரமூர்த்தி ஆகியோர்தான் காரணம் எனவும் கூறியிருந்தார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த tiruppur மாவட்ட காவல்துறையினர் ரிதன்யாவின் மாமனாரான சித்ராதேவி, கணவரான kavinkumar, மாமனாரான ஈஸ்வரமூர்த்தி உள்ளிட்டோரை அதிரடியாக கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். தற்போது இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி kavinkumar மற்றும் அவரது தந்தையான ஈஸ்வரமூர்த்தி மற்றும் சித்ராதேவி ஆகியோர் ஜாமீன் கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருந்தனர். ஆனால் இந்த மனுவை tiruppur மாவட்ட நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து ரிதன்யாவின் பெற்றோர்கள் kavinkumar மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளையும் சுமத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் விசாரணை தொய்வடைந்ததாக கூறி ரிதன்யாவின் தந்தையான அண்ணாதுரை கோவை மேற்கு மண்டல ஐஜியான செந்தில்குமாரிடம் புகார் மனு ஒன்றை அளித்திருக்கிறார். அதில் தனது மகளான ரிதன்யாவை அவரது கணவர் kavinkumar தொடர்ந்து உடல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டியும் உள்ளனர். கடந்த ஜூன் இருபத்தைந்தாம் தேதி தங்களது வீட்டிற்கு வந்த மகளை கணவர் குடும்பத்தினர் அழைத்த போது அவள் அங்கு செல்ல மறுத்ததாகவும் தெரிவித்துள்ளனர். அது குறித்து தனது மகளிடம் கேட்டதற்கு kavinkumar தன்னை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தி வருவதாகவும் கடுமையான சித்திரவதைகளை செய்து வருவதாகவும் அவர் கூறியதாக அதில் அவர்கள் குறிப்பிட்டும் உள்ளனர்.
தொடர்ந்து விருப்பத்திற்கு மாறாக கட்டாயப்படுத்தி இயற்கைக்கு மாறான பாலியல் துன்புறுத்தல்களில் உள்ளாக்கியதுடன் இயற்கைக்கு மாறான இழிவான செயல்களிலும் ஈடுபட வற்புறுத்தியதாகவும் அதில் அவர்கள் குற்றம் சாட்டியும் உள்ளனர். கவின்குமாரின் அத்துமீறல்கள் தொடர்பாக வெளியே சொன்னால் தற்கொலை செய்து கொள்வோம் என்று அவரின் பெற்றோர்கள் மிரட்டியதாகவும் புகார் மனுவில் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் செய்யூர் காவல் நிலைய முதல் தகவல் அறிக்கையில் உள்ள சட்டப்பிரிவுகளை மாற்ற வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். குறிப்பாக விசாரணை தொய்வடைந்துள்ளதாகவும் அதை துரி துரிதப்படுத்தும் நோக்கில் தனி விசாரணை அதிகாரியை இதற்காக நியமிக்க கேட்டுக்கொண்டுள்ளனர். தனது மகளின் உடற்கூறாய்வு அறிக்கை விரைந்து கிடைக்க வழிவகை செய்வதுடன் அனைத்து தடவியல் மற்றும் டிஜிட்டல் ஆதாரங்களை கைப்பற்றி வெளிப்படையாக பகுப்பாய்வு செய்து நடவடிக்கை எடுக்கவும் கோரிக்கை விடுத்துள்ளதாக அண்ணாதுரை செய்தியாளர்களை சந்தித்த போதும் அவர் தெரிவித்திருந்தார். rithanya தற்கொலை வழக்கில் வன்கொடுமை மற்றும் பாலியல் துன்புறுத்தல் போன்ற சட்ட பிரிவுகளிலும் வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கையும் விடுத்துள்ளார். வரதட்சணை கொடுமையால் இளம்பெண்ணான rithanya தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது பல பாலியல் துன்புறுத்தலுக்கு rithanya ஆளாக்கியுள்ளதாக அவரது பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளதால் இந்த வழக்கில் தற்போது பெரும் பரபரப்பு ஏற்பட்டும் உள்ளது. தமிழ்நாட்டையே உலுக்கிய இந்த வழக்கில் உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு நீதி நிலைநாட்டப்படுமா என்பதுதான் தற்போது பலருடைய கேள்விகளாகவும் இருக்கிறது.